அன்பான Yasi teach tamil உறவுகளுக்கு, யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கணும், என்னோடய சேனல் வளரணும், யூடியூப்பில் நானும் ஒரு பெரிய ஆளாக ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மூணு தப்பை மட்டும் பண்ணாதீங்க. உங்கள் சேனலோட ஷார்ட்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், இல்லைன்னா லாங் வீடியோவாக இருக்கட்டும், அதோடைய ஸ்கிரிப்டில் தான் உங்கள் சேனலோட வளர்ச்சி இருக்குது. நீங்கள் அதில் செய்கிற ஒரு மூணு தப்பால் தான் உங்கள் சேனல் வளராமல் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. சரி, அந்த மூணு தப்பு என்னன்னு நம்ம பார்ப்போமா? முதல்ல நீங்கள் வீடியோவை அப்லோடு செஞ்சுட்டு அப்படியே விட்டுறீங்க. இரண்டாவது தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரெண்டிங்கான தலைப்பை பற்றி பேசாமல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தலைப்பாகவே நீங்கள் கொடுத்துட்றீங்க. மூணாவது தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சேனலோட அனலிட்டிக்ஸில் எந்த வீடியோ ட்ரெண்டிங்காக இருக்குன்னு பார்க்காமலேயே உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த வீடியோவை நீங்கள் உருவாக்கி அதை உங்கள் சேனலில் போட்டுடுறீங்க. இந்த மூணு தவறையுமே நீங்கள் திருத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் சேனல் நிச்சயமாக வளரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சிக்க நம்ம Yasi teach tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உறவுகளை. நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.